கொரோனா எப்படி பரவிச்சோ அப்படித்தான் இன்று இந்தியர்கள் உலகம் முழுவதும் பரவி வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை கனடாவுக்கு ஸ்டூடெண்ட் விசாவில் வந்த எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்தியர்களை காணவில்லை.
What specific countries has I R C C identified frauds from? Is there a predominant country?
We did a um,
I just want to know a country. I don't have a lot of time.
uh, India is.
இதுக்கு முதல்ல முப்பதாயிரம் இந்தியர்களுக்கு ரிமூவல் நோட்டீஸ் வழங்கப்பட்டது, அதாவது டிப்போர்டேஷன் வழங்கப்பட்டது. அவர்களையும் காணவில்லை. நேஷனல் ரிப்போர்ட்டின் அறிக்கையின்படி இன்னும் இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக செல்கின்றார்கள்.
Thousands of young Indian men are slipping through jungles, rivers and border fences, with no visas, no guarantees and no way back.
ये बैठे आठ जने की बोट है भाई, टोटल आठ बंदे।
டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு பிறகு இவர்கள் மறுபடியும் கனடாக்குள்ள வராங்க. போன ஜனவரியிலேருந்து ஜூலை மாதம் மட்டும் அஞ்சூற்றி இருபத்தி ஐந்து பேர் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. சட்ட விரோதமாக இந்தியர்கள் நாட்டை விட்டு வெளியில போகிறதுக்கான முக்கிய காரணம் வந்து இந்த சோஷியல் மீடியா தான். அவங்க போஸ்ட் பண்ணுற பிக்சர்ஸ் தான்.
Feed full of promises, fast cars and curated lives in American and European cities.
All of a sudden it becomes
the luxury life மற்றது அமெரிக்கன் ட்ரீம். இன்றைக்கு கனடாவில் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்த எல்லாருமே அமெரிக்கன் visa இல்லாமல் எப்படி நியூயார்க்கில் போய் லிபர்ட்டி ஸ்டாச்சுக்கு முன்னால் இருந்து படம் எடுத்து தங்களுடைய சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறாங்க. Indians எப்படி அமெரிக்கன் Canada பார்டரை வந்து ஈஸியாக இல்லீகலாக பாஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கு ஒரு சில ஜேர்னலிஸ்ட் போய் இந்த கடத்தல் கும்பலை போய் சந்திச்சிருக்கிறாங்க, படம் எடுத்திருக்கிறாங்க, அவங்களோட டெக்ஸ்ட் மெசேஜில் உரையாடி இருக்கிறாங்க. எப்படி இந்த கும்பல் இயங்குது, இந்த கும்பலுக்கு பின்னால் இருக்கிறது யார், எவ்வளோ பணம் வாங்குறாங்க, இது எல்லாமே ஒரு ஆர்டிக்கலாக, அதாவது வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்தியர்களின் வருகை கொரோனா விட மிக மோசமாக தான் பரவி வருகின்றது. சுனாமி மாதிரி வாராங்க. எல்லோரும் சொல்கிற பொதுவான கருத்து என்னென்று சொன்னால், எங்களுக்கு அங்கே லைஃப் இல்லை, ஆனால் இவங்களுக்கு அங்கே பிஸ்னஸ் இருக்குது, வீடு இருக்குது, சும்மா வரையில நாற்பது ஐம்பது லட்சம் கட்டி தான் வாராங்க. இவங்களை கடத்துகிற கும்பல் வந்து இந்தியாவிலையும் இருக்கிறாங்க, வெளிநாடுகள்லையும் இருக்கிறாங்க. இன்று இமிக்ரேஷனில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, போன வருடம் முப்பதாயிரம் பேருக்கு ரிமூவல் நோட்டீஸ், அதாவது நாட்டை விட்டு வெளியில் போகணும்னு டிப்போர்டேஷன் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முப்பதாயிரம் பேரையுமே காணவில்லை, எங்கே போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இதே மாதிரி போன வருடம் வந்து நாற்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியாவிலேருந்து வந்த நாற்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸையும் காணவில்லை. வந்து ஏர்போர்ட்டில் இறங்கினதான் காலேஜுக்கோ university க்கோ போகவில்லை, அவங்களையும் காணவில்லை.
eight percent of students in your testimony are non-compliant and have disappeared in Canada with study permits. That works out to, by my math, about seventy-nine thousand based on data from end of year two thousand four. Do you know where these people are?
இன்று இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டதில் என்ன சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இப்போ இருக்கிற கால்குலேஷன் படி பார்க்கும் பொழுது எழுபத்தி ஒன்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை காணவில்லை. இவங்க எல்லாமே யாரு?
What specific countries has I R C C identified frauds from? Is there a predominant country?
We did a um,
I just want to know a country. I don't have a lot of time.
uh, India.
சிஸ்டத்தை வந்து இங்கே மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் அல்ல, எல்லாருமே ஃபேக் visa வை அப்ளை பண்ணி தான் வந்திருக்கிறாங்க.
This is illegal immigration, an underground trail that crosses borders illegally.
Now the pattern has shifted to almost all the cities and states of India.
இன்றைக்கு நேஷ்னல் போஸ்டில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளிவந்துள்ளது. ஜேர்னலிஸ்ட் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவங்க யூஎஸ் Canada பார்டர் டைட்டாக இருக்குது, கே நைன் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, ட்ரக்ஸ் கூட கடத்த முடியாது. எப்படி இந்த இந்தியர்கள் வந்து கனடாலேருந்து அமெரிக்காக்குள்ளே போனாங்க, எப்படி அமெரிக்காலேருந்து ஈஸியாக கனடாவுக்கு வராங்கன்றதை வெளிப்படையாகவே ஒரு ஆர்டிக்கலாகவே இங்கே வந்துள்ளது. நீங்கள் நேஷ்னல் போஸ்ட்டுக்கு போவீங்களா இருந்தால் இது பக்கம் பக்கமாகவே ஒரு பெரிய ஆர்டிக்கலாகவே உள்ளது, நீங்களே போய் வாசித்து பார்க்கலாம். இருந்தாலும் நான் சுருக்கமாக சொல்கிறேன், இந்த கள்ள கும்பல் வந்து எப்படி ஆக்களை நாடு கடத்துகிறாங்க என்று. இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து இவங்களை எப்படி மீட் பண்ணாங்க, இவங்களோட டெக்ஸ்ட் மெசேஜஸ், இவங்களை நேராக பார்த்து படம் எடுத்திருக்கிறாங்க, இவங்க என்ன மொழியில் பேசுகிறாங்க, இவங்கள்ட்ட துப்பாக்கி கூட இருக்கின்றது என்று இந்த இந்த உரையில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, ஒரு சில கம்யூனிட்டி வந்து ஃபேக்காக visa வந்து மேக் பண்ணுறாங்க இந்தியாவில் இருந்து, அங்கேருந்து மக்களை ஆள் கடத்தி
While social media sells the dream, agents sell the route.
वो फ्लाई कर जाएगा, अपनी डेस्टिनेशन पे उतर जाएगा। वहाँ पे भी हमारा एक बंदा है जो immigration डिपार्टमेंट में काम कर रहा है।
ஏதோ ஒரு visa, student visa வாக இருக்கட்டும், ஏதோ ஒரு visa முறையில் வந்து கனடாக்குள்ளே கூட்டிக் கொண்டு வராங்க. அதே நேரத்தில் வந்து கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்கு, வழிமுறையும் அமெரிக்காலேருந்து கனடாவுக்கு வர ஒரு வழி வழிமுறையுமே அட்வர்டைஸ் பண்ணுறாங்க சோஷியல் மீடியாவில். ஒரு பார்டர் கிராசிங் இங்கேருந்து கனடாலேருந்து நீங்கள் அமெரிக்கா போகிறதா இருந்தால் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதே நீங்கள் ஒரு ஃபேக் visa மூலமாக கனடாக்குள்ளே வர்றதா இருந்தால் இந்தியாவிலேருந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் டாலர் மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சில visa க்கள் வந்து ஒரிஜினல் visa தான், ஆனால் ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணி இந்தியாவிலே வச்சு எடுத்து கொடுக்குறாங்க. சரி, கனடாவுக்கு வந்து இறங்கினா பட immigration பார்டர் சர்வீஸை வந்து ஃபேஸ் பண்ண வேணும். இங்கே வந்து நீங்கள் பார்டரை ஃபேஸ் பண்ணி வெளியில் போவீங்களாண்டா ஓகே, இல்லை பார்டர் சர்வீஸ் உங்களை விடாட்டி என்ன நடக்கும்னு சொன்னால் அங்கே அதிலே இடத்துல வச்சு நீங்கள் அசைலம் கிளைம் பண்ண போகிறீங்க. அசைலம் கிளைம் பண்ண என்ன நடக்கும், பெரிய ஒரு லாங் லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பேர் இருக்கும். நாலஞ்சு வருஷம் எடுக்கும் நீங்கள் போய் ஜூரியை வந்து மீட் பண்ணுறதுக்கு. அப்படியே உங்களுக்கு அப்படியே இந்த கோர்ட் கேஸ் ஏர்லியாக வரமா இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இதை எப்படி டிலே பண்ணி இன்னுமே இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகலாம்னு. இதுக்கு இடையில வந்து Canada வில் இருக்கிற எல்லா பெனிஃபிட்ஸையுமே இவங்க வந்து எடுக்கத்தான் போகிறாங்க. இதில் ஜோக் என்னன்னு சொன்னால் வந்து அசைலம் கிளைம் பண்ணிட்டு, அதாவது ஒரு வெல்ஃபேரில் இருக்கிற ஒருவர் வந்து அமெரிக்கன் போர்டரை பாஸ் பண்ணி அங்கே போய் படம் எல்லாம் எடுத்துட்டு திருப்பி Canada க்குள்ளே வந்து இருக்கின்றார். இங்கே சிஸ்டத்தை வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதைத்தான் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ ஒரு ஒரிஜினல் விசாண்டு என்னத்தை குறிப்பிடறோம்னு சொன்னால் ஃபால்ஸ் டாக்குமெண்ட்ஸ், அதாவது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், லெட்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்து பொய்யான ஒரு தகவலை கொடுத்து visa எடுக்கிறது. இப்போ ஒரு ஃபார்மரை எடுத்து பாருங்க, ஃபார்மர்னு சொன்னால் இவங்க visa கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்க, அவர்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்கும், ப்ராப்பர்ட்டி இருக்கும். ஃபார்மரை வந்து இவங்க ப்ரொஃபஸர்னு சொல்லி இவருக்கு visa எடுத்து கொடுக்குறது. இவர் ப்ரொஃபஸர்னு சொல்லி Canada இமிக்ரேஷனில் Canada வில் வந்து இறங்கின அப்புறம் இவருக்கு கேட்குற கேள்விக்கு பதிலெல்லாம் சொல்ல முடியாட்டி என்ன நடக்கும், ப்ரொஃபஸர் வந்து கடைசியாக அசைலம் தான் கிளைம் பண்ண வேண்டும். இந்த ஸ்மக்லிங் எப்படி நடக்குதுன்னு சொன்னால் ஒரு ஓவர் the ஃபோனில் தான் இது நடக்குது. இப்போ நீங்கள் Montreal லேருந்து நேராக இங்கேருந்து நியூயார்க்குக்கு போகணுன்னு வைப்போம், இல்லாட்டி Toronto லேருந்து நேராக நியூயார்க் இல்லாட்டி வேறு ஏதாவது அமெரிக்கன் சிட்டிக்கு போகணும். இவங்க எல்லாரையுமே ஒரு வேனில் பிக்கப் பண்ணி நேராக போர்டர் மட்டும் கூட்டி கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து ஒரு மொனிட்டர் பண்ணாத டைம் பார்த்து இவங்க போர்டரை பாஸ் பண்ணுறாங்க. இதை நான் விரிவாக சொல்கிறேன் பின்னாடி எப்படி இதை செய்கிறாங்கன்னு. இதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்மக்லர்ஸ் இருக்கிறாங்க ஒவ்வொரு வெப்சைட்லேயுமே. அதாவது யூஎஸ்லேருந்து Canada வுக்கு கூட்டி கொண்டு வர ஸ்மக்லர்ஸ் இருக்கிறாங்க, கள்ள கும்பல். இன்னும் ஒன்று Canada லேருந்து அமெரிக்காவுக்கு கூட்டி கொண்டு போகிற கடத்தல் கும்பலும் இருக்கின்றது. அதாவது இவங்களை நீங்கள் ஃபோன் பண்ணி வெப்சைட்டில் வந்து நீங்கள் லாங் சேட்டில் வந்து நீங்கள் அவங்கள நம்ப வைக்கணும். உண்மையிலேயே நாங்கள் வந்து நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு போக போகிறோம், எங்களை கொண்டு போய் சேர்க்க சொல்லி நீங்கள் அவங்கள நம்ப வைக்கணும். இது ஒரு லாங் சேட்டுக்கு பிறகு இந்த பத்திரிகைக்காரர் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அதாவது இந்த ஜேர்னலிஸ்ட் ஃபேக்காக இவங்களுக்கு கால் பண்ணி எங்களை கொண்டு போய் அமெரிக்காவில் விட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய சட்டுக்கு பிறகு அதில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று வந்து வெளிப்படையாகவே வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டெக்ஸ்ட் மெசேஜை பாருங்க, முதலாவதுலேருந்து ஏழாவது டெக்ஸ்ட் மெசேஜ் மெசேஜ் மட்டும் இந்த கடத்தல் கும்பல் தான் மெசேஜ் பண்ணியிருக்கு. முதலாவது சேம் டே ரீச், நீங்கள் ஒரே நாளில் வந்து Canada லேருந்து அமெரிக்காக்குள்ளே போயிடுவீங்க. ரெண்டாவது ஒன் ஹவர் வாக்கிங் பிரதர், அது ஒரு மணித்தியாலும் நீங்கள் நடக்க வேணும் இந்த இதில். Because crossing only possible one on walking, அதாவது போர்டரை நீங்கள் க்ராஸ் பண்ணுறதா இருந்தால் நடந்து தான் க்ராஸ் பண்ண வேணும். காரோ வேன்லேயோ உங்களை கூட்டிக் கொண்டு போக மாட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் நடந்து போகும் பொழுது, அதாவது two person guide you on the phone, அதாவது ரெண்டு பேர் வந்து உங்களை ஃபோனில் கைட் பண்ணுவாங்க நீங்கள் போர்டரை க்ராஸ் பண்ணி நடந்து போகும் பொழுது. மேக்சிமம் வந்து நாங்கள் அஞ்சு பேரை தான் கூட்டிக் கொண்டு போவோம், குரூப் ஆஃப் ஃபைவ். கடைசியாக என்ன சொல்கிறாங்க, rest of the journey on car, அதாவது நீங்கள் நடந்து போய் போர்டரை பாஸ் பண்ண அப்புறம் ஒரு கார் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போகும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சாப்பாட்லேருந்து அக்காமடேஷன் எல்லாமே நாங்கள் பார்த்து கொள்ளுவோம். இது வந்து அவங்களுடைய முதல் ஏழு டெக்ஸ்ட் மெசேஜ் இவங்களை ஏற்ற முதல்ல இவங்க ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புகிறாங்க. என்னென்னு சொன்னால், do we need to stay all night, அதாவது நாங்கள் வந்து இரவு முழுக்க ஒரு இடத்துல இருக்கணுமாண்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க எஸ், நியூயார்க்கில் வந்து நீங்கள் ஒரு நாள் முழுக்க தங்களோட இருக்க வேண்டும். கடைசியாக இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து டைப் பண்ண மெசேஜ் வந்து எப்போ நாங்கள் உங்களுக்கு பே பண்ண வேண்டும், இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் வந்து இப்போ நேஷ்னல் போஸ்ட்டில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து ஆள் கடத்தல் கும்பல் சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அவங்க இங்கே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த வேனுக்குள்ளே வந்தது ஒரு ஒன்டாரியோ லைசன்ஸ் பிளேட் உள்ள ஒரு வேன். இவங்க டெக்ஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க நாங்கள் வந்துட்டோம்ண்டு. அதே நேரத்தில் இந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு தெரியும் இவங்க டெக்ஸ்ட் பண்ணுற நபர் வந்து அங்கே இல்லைன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கொஞ்சம் லேட்டாக ரெண்டு பேர் வந்து வேனை விட்டு வெளியில் இறங்குறாங்க. அப்போ இந்த ஜேர்னலிஸ்ட்டுமே வெளியில் இறங்குறாங்க. இறங்கி உடனே இந்த ஜேர்னலிஸ்ட் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள படம் பிடிக்கிறாங்க வேனோடையே. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு அவங்க கேட்குறாங்க, எங்களை ஏன் படம் பிடிக்கிறீங்கன்ட்டு, நீங்கள் தேடுற நபர் நாங்கள் இல்லை, நீங்கள் வேறு யாரையோ தேடுறீங்கன்னு சொல்லி சமாளித்து அந்த இடத்த விட்டு அவங்க நைஸாக வெளியில் போயிட்டாங்க. ஆனால் இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க வந்தது யார் என்று சொல்லி. வந்தவர்கள் வந்து இந்தியர்கள், டர்பன் அணிந்திருக்கார்கள், மற்றது பஞ்சாப் லாங்குவேஜில் பேசியிருக்கிறாங்க. இப்போ கிளியராக தெரியும் இதை யார் செய்கிறாங்கன்ட்டு. இது இவங்க மட்டுமில்லை, இவங்களுக்கு பின்னால் பெரிய கேங்கே உள்ளது. பெரிய ஒரு சர்க்கிளில் தான் இந்த வியாபாரம் நடந்து கொண்டு செல்கின்றது. இவங்களுடைய கேங்கில் உள்ள வெப்சைட் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும் பொழுது இவர்களோட துப்பாக்கி கூட உள்ளது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், நடந்து போய் எப்படி அமெரிக்கன் பார்டர் இமிக்ரேஷனை பாஸ் பண்ணி போகிறாங்கன்ட்டு. இங்கே வந்து நடந்து போகிறது வந்து காட்டு வழியாக போகிறது தான் வழியே அமெரிக்கன் இமிக்ரேஷனை இவங்க பாஸ் பண்ண போகிற இல்லை. இவங்க சொன்ன மாதிரி ஒரு மணித்தியாலம் நடக்கிறதில்ல, நாலு பத்து மணித்தியாலம் நடக்க வேண்டி வரும். இப்போ Montreal எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் மண் ரோடு, இந்த பக்கம் அமெரிக்கா, இந்த பக்கம் Canada. ஒரு சில வீடுகள் இருக்கும் ரெண்டு பக்கமுமே. நீங்கள் ஒரு வீட்டு ரெசிடென்ட் மாதிரி அதில் வாழ்கிற மாதிரியே நடந்து போகலாம். இதுக்கு நடுவில் வந்து அமெரிக்கன் போர்டர் சர்வீஸ் வந்து ஒவ்வொரு ரெண்டு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா வந்து ரூட் மாதிரி போய் கொண்டு வருவாங்க. இந்த ரூட்டில் போகாத டைம் பார்த்து தான் இவங்க இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த கள்ள கடத்தல் கும்பலுக்கு தெரியும் எந்த டைமில் வந்து இந்த ரோட்டை பாஸ் பண்ணலாம் என்று. அதே நேரத்தில் போர்டருக்கு பக்கத்தில் ஒரு சில வீடுகளை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த வாரவங்க தங்குறதுக்கு தகுந்த டைம் பார்த்து இவங்களை வந்து இந்த ரோட்டை க்ராஸ் பண்ண வைக்கிறதுக்கு. எப்படியோ இவங்க க்ராஸ் பண்ணத்தான் போகிறாங்க டைம் பார்த்து. பிறகு அங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற ஒரு ட்ரக் வந்து இவங்களை கூட்டி கொண்டு போய் இவங்க சேர வேண்டிய இடத்துல போய் சேர்த்துடும். இப்படித்தான் முந்தி எல்லாமே பாருங்க, தொண்ணூறு வீதமான international students வந்து அமெரிக்காவில் போய் அமெரிக்கன் ஸ்டாச்சு இருக்குல்ல, இந்த லிபர்ட்டி ஸ்டாச்சுக்கு படம் எடுத்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட அமெரிக்கன் visa கூட இருக்காது.
Congratulations, Mister President.
All illegal entry will immediately be halted, and we will begin the process of returning millions and millions of criminal aliens back to the places from which they came.
இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், அமெரிக்கன் ட்ரீமில் பார்டர் க்ராஸ் பண்ணி போனவங்க எல்லாருமே இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தாக பிறகு போன ஜனவரிலேருந்து ஜூலை மாதம் மட்டும் அஞ்சூற்றி இருபத்தி அஞ்சு பேர் Montreal வழியாக அசைலம் வந்து பார்டரில் வந்து கிளைம் பண்ணி இருக்கிறாங்க. அதே மாதிரி Canada லேருந்து காட்டு வழியாக அமெரிக்காவுக்கு போனவங்க எல்லாருமே அதே வழியாக இப்போ திரும்பி வராங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்று சொன்னால், Canada எடுத்து பார்த்தாலும் அமெரிக்கா எடுத்து பார்த்தாலும் இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் இல்லாத இமிக்ரன்ட்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க இந்த நாட்டில். முந்தி எல்லாமே ஆட்கள் கஷ்டப்பட்டு நாட்டு பிரச்சனையில தான் வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. இப்போ வந்து லக்ஸரி லைஃப் படம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட வேணும். நான் இந்த மாதிரி கார் வச்சுருக்கிறேன், இவ்வளோ நகை போட்டிருக்கிறேன், இந்த வீடு வாங்கியிருக்கிறேன், நிறைய பணப்பட்டியை போட்டு படம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்காகவே வெளிநாட்டை விரும்புகிறாங்க.
इंस्टाग्राम पे वो कभी ये गाड़ी ले ली उन्होंने, कभी जी टी मस्टैंग, कभी कुछ कभी कुछ। वो यही था कि मैं वहाँ पे जाके अपना सब कुछ कर सकता हूँ जो मैं।
இன்றைக்கு ஸ்டூடெண்ட் விசாவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ஒர்க் விசாவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, விசிட்டர் விசாவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இதில் பாதி பேர் வந்து Canada வுக்கு வரவில்லை, அமெரிக்கா போகிறதுக்காகவே Canada க்குள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ எங்கே Canada வில் இருக்கிறாங்களா அமெரிக்காவில் இருக்கிறாங்களான்னு யாருக்குமே தெரியாது. கார் உடைக்கிறாங்க, கேங் ஃபைட் பிரச்சனையாக இருக்குது. காலேஜில் படித்தவங்க எல்லாமே ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அதில் மட்டும் இல்லை, இப்போ பாதி பேர் என்னென்னு சொன்னால் இந்த டக் கிளீனிங் பேரில் வந்து மனுஷனை கொல்றாங்க. அடிக்காத நான் வீட்டை விற்றுட்டேன், ரோட்டில் தான் படுத்துருக்கேன்னு சொல்லியுமே அடுத்த நாளும் அதே நபர் அதே ஆஃபர், அதாவது இந்த சண்டே மட்டும்தான் இந்த ஆஃபர், அதுவும் ஒவ்வொரு கிழமையுமே சேம் ஆஃபர் வந்து கொண்டே இருக்கும். வெறுக்கிறாங்க இந்த உலகம் முழுவதுமே. இவங்க செய்கிற டார்ச்சர் தாங்க முடியலை. இன்றைக்கு ஆஸ்திரேலியாவை எடுத்து பாருங்க, லண்டன் எடுத்து பாருங்க, எல்லா இடமே ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் ஒன்று ஆரம்பமாகி உள்ளது. இது எங்கே போய் முடியும்னு தெரியாது. அமெரிக்கா பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இன்றைக்கு ஹெச் ஒன் பி விசாவில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க ஒரே கம்பெனியில் தொடர்ந்து வேலை செய்ய வேணும். க்ரீன் கார்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சிலர் பதினஞ்சு இருபது வருஷமும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே க்ரீன் கார்டு கிடைக்குமான்றது ஒரு பெரிய சந்தேகம். அது மட்டும் இல்லை, அந்த வேலை போகுமா இருந்தால் பதினஞ்சு வருஷம் நீங்கள் இருந்தாலும் இன்னொரு வேலைக்கு மாற முடியாது, நாட்டுக்கு திரும்பி போக வேண்டும். ஸோ அங்கே நீங்கள் உங்களோட பிள்ளைகள் வளர்ந்துருக்கலாம், வீடுகள் வாங்கியிருக்கலாம், காருகள் வாங்கியிருக்கலாம், எல்லாத்தையும் விற்றுட்டு மறுபடியும் நீங்கள் இந்தியாவுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமையில தான் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. மற்றது இந்தியாவிலேருந்து வர பொருட்கள் எல்லாத்துக்குமே ஐம்பது வீத டெரஃப். நீங்கள் சாப்பிட்ற ஸ்பைசஸ்லேருந்து உடுக்கிற உடையிலேருந்து நகைகள் எல்லாமே எந்த பொருட்கள் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு வந்தாலுமே ஐம்பது வீத டெரஃப் அறவிடப்பட்டுள்ளது. நார்மலாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் கூட இப்போ சாப்பிட முடியாது. ஐம்பது வீதம் அதிகமாக அதிகமாக கொடுத்து தான் நீங்கள் இந்தியன் ஃபுட்டை வந்து சாப்பிட வேண்டிய நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னுமே அதிகமான பிரச்சனைகளை வந்து அமெரிக்கா இந்தியாவுக்கு கொடுக்கத்தான் போகின்றது. கடைசியாக மருந்துலேயும் கை வச்சிட்டாங்க. இந்தியாவிலேருந்து வார மருந்து வகையான பொருட்களுக்கு நூறு வீத டெரஃப் பே பண்ண வேண்டி இருக்கும். நூறுரூவா கொடுத்து வாங்குகிற பொருளுக்கு இனி இருநூறுவா கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும். ஸோ தடைக்கு மேலே தடை வந்து கொண்டே இருக்கின்றது இந்தியர்களுக்கு அமெரிக்காவில்.
Between twenty ten and twenty twenty-two, the number of South Asians in the U S jumped by sixty percent. Undocumented migration is part of that growth.
இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. உலகத்தில் இருக்கிற போர்டர்ஸை வந்து கட்டுப்படுத்துறன்றது வந்து சரியான கஷ்டம். எல்லா பக்கத்தாலேயுமே ஓட்டைகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இந்தியாவிலேருந்து வார, அதாவது இல்லீகல் Indians வாரதை வந்து இந்தியாவில் தான் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த ஏர்போர்ட்டில் வந்து ஒரு பத்து immigration ஆஃபீஸர் இருப்பாராக இருந்தால் அதில் ஒருவர் வந்து இவங்க செட் பண்ண ஒரு ஆளாக இருப்பார். அவர் தான் இந்த மாதிரி ஆட்களை வந்து India விட்டு வெளியில் போகிறதுக்கு உதவுறாங்க. லஞ்சத்துக்காக வேலை செய்கிற மக்கள் அங்கே இருக்கிறதால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகரித்து கொண்டு வருகின்றது. இப்படியே இது அதிகரிக்குமா இருந்தால் இன்னும் நிறைய போராட்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி இங்கே இருக்கிற மக்களுமே அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. ஒரு கம்யூனிட்டி வந்து ஒரு இன்னொரு நாட்டுக்கு வரத்தான் வேணும், ஆனால் சுனாமி மாதிரி அடித்து கொண்டு வரக்கூடாது. அப்படி வருமா இருந்தால் இங்கே இருக்கிற மக்களை இல்லாட்டி உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களையுமே அது பாதிக்கத்தான் செய்யும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.